இது என்னது?
பழனின்னா ஞாபகம் வருது. இந்த பழனி லட்டுல என்னமோ பஞ்சாமிர்தத்துல என்னமோ ஆண்மை இழக்கிற என்னமோ கலந்துருக்காங்களா என்ன அந்த மாதிரி?
பஞ்சாமிர்தம்.
யார் சொன்னது அது? யார்
அந்த மோகன் ஜி
எப்படி கண்டுபிடிச்சாரு? எப்படி அவருக்கு எப்படி தெரியும் ஆண்மை குறைஞ்சி போச்சோ?
யாரு? அவர் ஒரு ஞானி அவர்.
மாட்டினோட பாலை கறந்து அதை காய்ச்சி குடிக்கிறானுங்க 3 வேளையும்.
சரி சரி.
அதிலே தயிர் போடுவான்.
ஊறுகா மாமி.
தயிர் போடுவான்.
சரி
தயிரை நல்லா போட்டால் வடிச்சடி நக்குவா.
சரி சரி.
அதில் ஊறுகா அம்மா ஊறுகா லேசா நன்னா நக்குவான்.
பேசா பேசா விடு. யோகி ஆதித்யநாதர்கள் பத்தியா? அவர் இருக்கிற அந்த ஆய்வகத்துல தான் அதை கரெக்டா அங்க போய் பார்த்தானுங்க.
அவர் தான் நிறைய மூத்திரம் குடிக்கிறாரு.
சரி,
அவருக்கு தான் தெரியும் அதில் எவ்வளோ கொழுப்பு இருக்கு இல்லைன்னு.
அவன் மூத்திரம் குடிக்கிறான், அவன் மட்டுமா குடிக்கிறான், பிஜேபியில உள்ள அத்தனை பேர் குடிக்கிறான்.
ஆமாம், அதனால தான். அவர் ஆதித்யநாத் காலையிலே மூச்சு இப்படி இப்படி 2 கையில குடிப்பாரு.
அதை விடு. ஆமா பா
அப்படியே குனிஞ்சு சூடா அப்படியே ஊத்தோடனே சுட சுட பிடிச்சி குடிக்கிறானுங்க.
அப்படியே சொல்ற?
ஆமா, அந்த சூடு ஆறிடுமா? அது ஆவி போயிருச்சுன்னா நல்லா இருக்கும்.
அடப்பாவியா,
அந்த ஆவியோட ஆவி பறக்கும் டீ கடை கேள்விப்பட்டிருக்கீங்க.
சக்கரை வியாதி தான் போயிடும். ஆமா.
ஆவி பறக்க மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற பயலுக மாட்டு கொழுப்பு கலந்தா அது ஒரு உருட்டை உருட்டு.
சரி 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 சரி. லிப்டிக்கு பெரிய கதையாகி போச்சு.
ஐயோ சொல்லாதீங்கண்ணா.
ஏன் நீங்க போடுறீங்களா?
ஆமாண்ணா.
போடுற லிப்டிக்க என் தங்கச்சி பிரியா மாதிரி போட்டுறாதீங்க. ஏன் உங்களை உள்ள வச்சிருவாங்க,
அதே மாதிரி கொஞ்சம் பெட்டர் அழகா இருக்குது அது.
உங்களை கைது பண்றாங்க, அப்புறம் நாங்க வந்து நிக்கணும்.
அது
என்ன? ஆமா, முதல்ல லிப்டிக்கு போடுற ஆளை யாரை தூக்கணும்னா எங்க ஐயா துரைமுருகன். ஆளை உதட்ட பாத்தியா இல்லையா?
லிப்ஸ்டிக்கா போடுவாரு. ஐயா நான் அழகா இருக்கு இந்த வயசுலயும் இவ்வளவு அழகா ரோசா வச்சிருக்காரு, உதடு சிலுக்கு மாதிரியே இருக்கு.
வச்சுக்கிறாரா?
நான் ரசிச்சிருக்கேன் நிறையா. இந்த மேயரோட வேலை வந்து இந்த மழை வந்துட்டு நேத்து ஒரு மணி நேரம் மழையெல்லாம் முட்டி வரைக்கும் தண்ணி.
இப்பதான் புடிச்ச பார் பாயிண்ட, புடிச்ச பார் பாயிண்ட்.
அம்பத்தூர், ஆவடி, திருவத்தியூர், மணலி எல்லாம். இந்த மேயர் என்ன புட்டுங்கதா?
இதான் கரெக்ட். யாரா கேளு.
ஒண்ணு பண்ணல. ஒன்னா ஸ்டாலின் பண்ணி ஓடுது. சொல்ல தெரியல யாரா?
ஆமா, உன்னை கைது பண்ண போறான் எனக்கு தெரியுது கரெக்டா. அடுத்த 2026 யார் வருவா?
நம்ம தான், நாம் தமிழர்.
நம்மன்னா நம்ம அண்ணன் seeman முதலமைச்சர்.
ஆமா, நம்ம தான். பழனின்னா ஞாபகம் வருது.
என்னது?
இந்த பழனி லட்டுல என்னமோ பஞ்சாமிர்தத்துல என்னமோ ஆண்மை இழக்கிற என்னமோ கலந்துருக்காங்களா என்ன அந்த மாதிரி?
பஞ்சாமிர்தம்.
யார் சொன்னது அது? யார்
அந்த மோகன் ஜி
எப்படி கண்டுபிடிச்சாரு? எப்படி அவருக்கு எப்படி தெரியும் ஆண்மை குறைஞ்சி போச்சோ?
யாரு? அவர் ஒரு ஞானி. அவர் இப்போ மாட்டான் அந்த விஷ்ணுன்னு ஒருத்த மாட்டல, அவன்லாம் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்கு, இதை பண்ணிக்கிட்டு கிடப்பான்.
ஓ ஞானு. ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி இந்த மோகன்ஜி திரௌபதி படம் எடுத்தார அவரு.
சரி சரி. சரி.
ஏய், நான் அன்போடு சொல்கிறேன்டா, எல்லாருக்கும் சொல்கிறேன், அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருங்க. என்ன வடக்குத்தியானுக்கு கூஜா தூக்குற வேலையை எங்க பார்க்காதங்க, தூக்காத
ஆமா, அதான் பண்றானுங்க. இப்போ உனக்கு என்னன்னா முருகர் ஃபேமஸா இருக்காரு, இந்த பக்கம் திருப்பதி ஃபேமஸா இருக்கு.
சரி,
இப்ப ஐயப்பட்ட போவானுங்க அடுத்தது, இங்க மருவத்தூருக்கு வருவானுங்க. நம்ம தமிழ் சாமி எல்லாம் வந்து இதுல பஞ்சாமிர்தத்துல வந்து என்னது என்னது இது?
விவரமே தெரியாது, பேசாத. உள்ள வச்சாச்சு.
யாரா பஞ்சாமிர்தத்தையா?
மோகன்ஜி எங்க இருக்காப்ல?
யாரா?
பூட்டியாச்சு உள்ள வச்சு.
ஐயோ, எல்லாம் நாடகம்.
என்ன நாடகம்?
ஏன்னா பஞ்சாமிர்தத்துல யார் ஆண்மை இழக்கிறத வந்து யாருண்ணா கலப்பா?
என்னடா இந்த அம்மா புரிஞ்சிக்காம பேசிட்டு கிடக்க.
உண்மையா அது?
ஏம்மா உள்ள வச்சாச்சு. எதை நீ பொய் சொன்னா தமிழ்நாட்டில் உள்ள வைப்பாங்க.
அண்ணா ஐயோ அண்ணா, நான் வந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் போகிறேன். எனக்கு 3 புள்ள.
ஆ
என் பொண்ணெல்லாம் கூட்டு சாப்பிட்ற காலத்துக்கு அவளுக்கு 2 2 3 3 புள்ள. என் பையன் அங்கே தான் கூப்பிட்டு போனேன் 20 வருஷமா, அவனுக்கு 3 புள்ள இருக்கு.
ஆ ஐயோ ஏமா ஏமா தமிழ்நாட்டில் எல்லாரும் ஆண்மை உள்ளவங்க.
ஆண்மை நல்லா இருக்க. அப்புறம் அப்புறம் ஆண்மை குறையுதுன்னா பஞ்சாமிர்தம் நக்கி நக்கி தின்னா.
நீ வந்து இங்கே சொல்லாத. இது கிளப்பி விடுறது, இது கிளப்பி விடுறது யாருன்னா வடக்கு தியான் கிளப்பி விடுறான்.
ஆ ஆ அதுதான்.
யாரு? அமித்ஷாவுடைய வாரிசு இருக்குல்ல, என்ன அவங்க கிளப்பி விடுறாங்க அங்க.
ஆமா, திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு இருக்குன்றான்.
ஆ ஆ ம் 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 நல்லா நல்லா தர, நல்லா நாக்க பிடிங்கி போட கேளு.
நான் ஒரே ஒரு சின்ன கேள்வின்னா ஒரு நிமிஷம் பாருங்க. இது நெய் தான் கலக்கணுன்றாங்க. நெய் கலக்கணும்னு சொல்றாங்க.
ஆ சரி சரி சரி.
ரைட்டு, ஒத்துக்கிறோம். நெய் வந்து எங்கிருந்து வருது?
நீ எங்க அவனு தான் சொல்லணும். ஆ
மாடு சாணி போடுது, அதை வந்து தள்ளி விட்டுறானுங்க.
சரி,
அதை காய வச்சு அதை புடம் பண்ணி அதான் விபூதி.
வராட்டி. ஆமா, அதை எரிச்சு விபூதி. ஆமா ஆமா.
விபூதி. மாட்டினோட பாலை கறந்து அதை காய்ச்சி குடிக்கிறானுங்க 3 வேளையும்.
ஆ சரி சரி. எங்க காய்ச்சி குடிக்கிறானுங்க?
அதை தயிர் ஊத்துறானுங்க, அவனை காய்ச்சி குடிக்கிறானுங்க. எல்லாரும் எல்லாரும் பிராமணால் அவா அவா குடிப்பான்.
குடிக்கிறான். ஆ சரி. அவா ஊறுகா மாமி.
அதிலே தயிர் போடுவான். தயிர் போடுவான்.
சரி
தயிரை நல்லா போட்டால் வலிச்சடு இன்னும் நக்குவா.
சரி சரி.
அதில் ஊறுக அம்மா ஊறுக பேசா நன்னா நக்குவா.
பேசா பேசா விடு. நக்கிறது நக்கிறது எனக்கு கெட்ட வார்த்தை வருது.
நல்லா இப்படி நக்கி நக்கி திம்பா. ஆமாம். அப்புறம் என்ன செய்வான், அதை வந்து உருக்குனா அதில் வெண்ணெய் வரும்.
சரி
வெண்ணெயை உருக்குனா நெய் வரும்.
சரி.
மொத்தத்தில் அத்தனை எங்கேருந்து வருது?
ஆ எங்கேருந்து வருது?
மாட்டுலேருந்து வருது.
ஆ
மாட்டினுடைய கொழுப்பு தான் வந்து வெண்ணெய்.
சரி
பாலில் இருக்க கொழுப்பு தான் வெண்ணெய்.
சரி
அந்த வெண்ணெயை உருக்குனா நெய்.
சரி.
அந்த நெய்யை வந்து நீங்கள் லட்டுல போட்டு அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு உருட்டுறாள்.
ஆ ஆமா, இப்படி உருட்டுறார். இப்படி நன்னா பேசா உருட்டுறார்.
கொழுப்பு தானே உண்மையான நெய் தானே.
ஆ ஆ சரி
நெய்ங்கிறத வந்து கொழுப்பு தான். அந்த கொழுப்பை நேரடியாக கலந்துட்டாங்கன்னா எப்படி கலந்துருப்பாங்க?
சரி.
என்ன மாட்டெல்லாம் அறுத்து உள்ள
அதை கூட இன்னும் இருமா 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 உருட்டுன்னு உருட்டுன்னு உலகத்துக்கே தெரியும், புத்திசாலிகளுக்கு தெரியும்.
இது உருட்டுன, இவன் லட்டை உருட்டுன்னா இவனுக்கு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா.
இந்தப்பா இந்தப்பா இவன் இருக்கிறானே அர்ஜுன் சம்பத்தியா?
இதெல்லாம் வந்து இவனுங்க பிஜேபி வந்து டிராமா பண்ணி.
இல்லை அர்ஜுன் சம்பத் இருக்கிறானே அவன் எவனுக்கோ பிறந்தவன், அவனை மாதிரி ஆள்லாம் உருட்டுறான்.
ஆமா ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்க.
ம் ம்
இப்போ மாட்டு கொழுப்பு நீங்கள் வர சொல்லிட்டீங்க. இதை தமிழ்நா இருமா நான் சொல்லிடுற
ஏன்னா மூத்திரம் காலை எப்படி வாழை தூக்கணும்னா போய் நிக்கிறானுங்க.
செய்தியை சொல்றதை கேளுமா.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் ஆய்வகம் இருக்கு, ஆந்திராவில் ஆய்வகம் இருக்கு, கேரளாவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு.
சரி, இருக்கு. இருக்கு, இருக்கு.
இங்கெல்லாம் விட்டு விட்டு இந்த ஆய்வகத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதான்.
சரி,
ஏன்னா நேரா குஜராத் யோகி ஆதித்யநாதர்கள் பத்தியா, அவர் இருக்கிற அந்த ஆய்வகத்துல தான் அதை கரெக்டா அங்க போய் பார்த்தானுங்க.
ஆ ஆ அவர் தான் நிறைய மூத்திரம் குடிக்கிறாரு, அவருக்கு தான் தெரியும் அதில் எவ்வளோ கொழுப்பு இருக்கு இல்லைன்னு.
சரி, அவன் மூத்திரம் குடிக்கிறான், அவன் மட்டுமா குடிக்கிறான், பிஜேபியில் உள்ள அத்தனை பேர் குடிக்கிறான்.
ஆமாம், அதனால தான். அவர் ஆதித்யநாத் காலையிலே மூஞ்சி இப்படி இப்படி ரெண்டு கையில பிடிப்பாரு, அப்படியே குனிஞ்சு சூடா அப்படியே ஊத்தோடனே சுட சுட பிடிச்சி குடிக்கிறானுங்க.
அதை விடு. ஆமா, பா ஆ ஆ அப்படியே சொல்ற?
ஆமா, அந்த சூடு ஆறிடுமா, அது ஆவி போயிருச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஆ அடப்பாவியா,
அந்த ஆவியோட ஆவி பறக்கும்.
சக்கரை வியாதி தான் போயிடும்.
டீ கடை கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆவி பறக்கும் மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற பயலுக மாட்டு கொழுப்பு கலந்தா அது ஒரு உருட்டை உருட்டி மக்களை வந்து
ஆமா, சரி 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 சரி. என்ன கலக்கலம்மா, அதுதாம்மா நீ தப்பு தப்பு கலக்கல. என்ன ஆய்வகத்துக்கு போயிருக்கு, கண்டுபிடிக்கல.
ஆ ஆ
அதுக்குள்ளேயே இவனுங்க கொழுப்பு கலந்து போச்சு, மீன் எண்ணெய் கலந்து போச்சு, அப்புறம் வந்து பன்னி கொழுப்பு கலந்து போச்சு. என்னென்ன நீ சொல்றல உருட்டுன்னு, இது மிகப்பெரிய உருட்டா இருக்கு.
ஆமா ஆமா, உருட்டு தான் இது வந்து திருட்டு திருட்டு வேலை.
பாஜகவுடைய மிகப்பெரிய உருட்டு. சரி,
இதுல வந்து கஞ்சா போட்டா இருக்க ஒருத்தன் லெட்டை உடச்சி காட்டுறான், ஒருத்தன் எலி இருக்குதான் அவ்வளோ உண்டு அதை உடச்சி காட்டுறான்.
ஆ ஆ பா எலி.
என்னங்கடா?
ஆ
ஆனா திருப்பதி லட்டு வந்து அவ்வளோ சுத்தமானது, அப்படியே நேரடியா செய்யக்கூடியது.
ஆ
பிடிச்சா தின்னு, பிடிக்கலன்னா போய் தொலை.
நான் என்ன சொல்றேன், நான் நெய்யை கலப்பதை விட மாட்டு கொழுப்பை கலந்தால் இன்னும் சுவையாக இருக்கும்.
மக்கள்கிட்ட ஏன் கலவரத்தை உண்டு பண்ற நீ நாயங்களா?
எனக்கு தெரியும்.
இன்னும் மாட்டு மூத்திரத்தை கலந்து கொடுத்தாள்.
ஏடாமா விடுமா, அவனை மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற சொல்லிட்டியே, அவனை தான் அந்த பிஜேபிக்காரன் மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறான்.
ஆ ஆ இல்லை, இவனுங்க இது ஒரு உருட்டா.
உலகத்தை நான் சொல்றேன் பாரு, உலகத்திலேயே இந்தியாவில் தான் நெய் எரிக்கப்படுகிறது, பால் கொட்டப்படுகிறது, மூத்திரம் குடிக்கப்படுகிறது.
ம் ம் கொட்டப்படுகிறது, குடிக்கப்படுது.
ரைட்டா? அது முடிஞ்சுதா?
உண்மைதான் உண்மைதான்.
நான் என்ன சொல்றேன்
ஆனா நம்ம இல்லைண்ணா, தமிழ்நாட்டில் செய்யறது இல்லைடா, தமிழர்கள் செய்யறது இல்லை.
வேற ஏமா, இவன் எப்படியாப்பட்டாலும் 50 ஆண்டு காலத்திலேயே, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்திற்கு மொழி, நாகரிகம், பண்பாடு, வேளாண்மை, கலை, இலக்கியம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தவன் தமிழன்.
ம் ம்
இவன் செய்ய மாட்டான் ஒரு காலம். இவனுங்க தான் ஆடிமைக்க வந்தான் பத்தியா, கைபர் கணாய் வழியா, இவனுங்க தான் இப்படி சொல்லி எப்படியாவது மாத்துறதுக்கு இந்த வேலையை செய்கிறான்னு எனக்கு தெரியும்.
ஆமா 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 ஆமா.
அப்புறம் இன்னொரு கதை தெரியுமா?
சொல்லுங்க.
லிப்டிக்கு பெரிய கதையாகி போச்சு.
ஐயோ சொல்லாதீங்கண்ணா.
ஏன் நீங்க போடுறீங்களா?
ஆமாண்ணா.
போடுற லிப்டிக்கை என் தங்கச்சி பிரியா மாதிரி போட்டுறாதீங்க.
ஆ ஆ அதே மாதிரி போட்டு கொஞ்சம் பெட்டர், அழகா இருக்குது அது.
ஏன் உங்களை உள்ள வச்சிருவாங்க, உங்களை கைது பண்றாங்க, அப்புறம் நாங்க வந்து நிக்கணும்.
அது ஆ
என்ன? ஆமா, ஏமா வேலை செய்யறாங்க ஒரு இடத்துல ஒரு ஊழியர், அவங்க வந்து லிப்டிக் போட்டு வந்த பாருங்க.
ஆமா ஆமா ஆ
உலகத்துல இந்த நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் முக்கியமான சப்ஜெக்ட், வெரி இம்பார்ட்டன்ட் என்ன நியூஸ் என்னன்னா
ஆ ஆமா ஆ மேயர் பிரியா அவர்கள் போட்ட லிப்ஸ்டிக் அதே கலரை எப்படி அவருக்கு கீழே இருக்கு ஊழியர் போடலாம். அதனால் அவருக்கு வேலை மாற்றம், வேலை மாற்றம், ஒரே கலர்.
ஒரே கலரு, ஒரே கலர், அதாவது போட்டாங்க.
அதுதான்
அப்புறம் நாளைக்கு வந்து இப்ப லிப்டிக் போட்டாங்க.
இது வேற பிரியாவோட அது கொஞ்சம் அழகா வேற இருக்கு.
ஐயோ இப்ப இரு, இப்ப லிப்டிக் போட்டாங்க.
ஆனா அழகா இருக்குல்ல கொஞ்சம் இது. சரி,
அதுக்கப்புறம் நம்மை மாதிரியே சேலை கட்டுவார்கள், நம்மை மாதிரியே வந்து ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ஐயோ
அப்புறம் மேயருக்கும் ஊழியருக்கும் அப்புறம் வித்தியாசத்தையா போடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போயிட்டு இடைமாற்றம் செஞ்சுக்கிறாங்க.
ஐயோ
எங்க இருந்து எங்க செஞ்சுக்கிறாங்க?
ஆமா, எங்க இருந்து? இங்க கோட்டையில இருந்து, இங்க இருந்து ரிப்பன் பில்டிங்ல இருந்து.
இங்க இருந்து மணலிக்கு செஞ்சுட்டாங்க.
எவ்வளவு தூரம்?
அந்த சொல்றத கேளு, முழுசா கேளு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் விளக்கம் சொல்லியே வீணா போனேன்.
ஆமா சரி
அவங்களுக்கு ஊர் ஆவடி. எந்த ஊழியராக இருந்தாலும் 10 கிலோமீட்டருக்குள்ளதான் இடைமாற்றம் பண்ணும்.
சரி.
இங்கிருந்து ஆவடிக்கு மணலி எவ்வளவு தூரம் தெரியுமா? 25 கிலோமீட்டர்.
சரி.
பண்ணிட்டாங்களா? அந்த பொண்ணு நான் லிப்டிக்கு போட்டது ஒரு தப்பாடா?
லிப்ஸ்டிக் போட்ட தப்பாண்ணா?
முதல்ல லிப்டிக்கு போடுற ஆளை யாரை தூக்கணும்னா எங்க ஐயா துரைமுருகன். ஏன்னா தமிழ்நாட்டிலே லிப்டிக்கு போடுற ஒரே ஆளு தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற எங்க அளவு உதட்ட பாத்தியா இல்லையா?
அப்படியா? லிப்ஸ்டிக்கா போடுவாரு. ஐயா, நான் அழகா இருக்கு இந்த வயசுலயும் இவ்வளவு அழகா ரோசா வச்சிருக்காரு, உதடு சிலுக்கு மாதிரியே இருக்கு.
வச்சுக்கிறாரா?
நான் பிரசிருக்கேன் நிறையா.
நாளைக்கு நாளைக்கு எங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் அன்போடு சொல்றேன், நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற எங்க ஐயா துரைமுருகனை உடனே தூக்குங்க.
அவர் உதடு மாதிரி சிலுக்கு சுமிதா உதடு மாதிரியே இருக்கும். அது அதாவது ஸ்டாலின் லிப்ஸ்டிக் போட்டா தூக்குவாரு, அவர் போடல.
யாரு யாரு போடல?
பிரியா விட்டா தூக்கிறோம்.
ஏமா இந்த அம்மாவை தூக்குனாங்களாம்மா?
ஆமா
லிப்டிக்கு போல தூக்குனாங்க. எங்க ஐயா தான், எங்க ஐயா லிப்ட் இல்லாம வெளியே வர உங்களுக்கு தெரியுமா?
சரி, நான் கேட்கிறேன், இதெல்லாம் சட்டத்துல இருக்கா?
எது சட்டத்துல இல்ல, சட்டத்துல இல்ல.
சட்டத்துல லாவில் இருக்கா? பைலாவில் இருக்கா? அது எப்படி அந்த மாதிரி செய்யலாம்? ஒரு மேயர்னா அவ்வளோ பெரிய கொம்பா அவங்க.
கேளுமா, சட்டத்தில இல்லை, திராவிட மாடல் இருக்கிறது, எழுதப்படாத யுத்தி இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ இந்த லிஸ்ட் ஐயையோ, மானம் போது நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தை திராவிட மாடல் கட்சியை நினைச்ச இந்த மேயரோட வேலை வந்து இந்த மழை வந்துட்டு நேற்று ஒரு மணி நேரம் மழையெல்லாம் முட்டி வரைக்கும் தண்ணி, அம்பத்தூர், ஆவடி, திருவத்தியூர், மணலி எல்லாம்.
கலைஞர் இதெல்லாம் சொல்லி கொடுத்து போயிருக்காரு. காரி காரி துப்புறான், காரி காரி துப்புறான். இப்பதான் புடிச்ச பாரு பாயிண்ட, புடிச்ச பாரு பாயிண்ட்.
இந்த மேயர் என்ன புட்டுங்குதா?
இதுதான் கரெக்டு தானே? யாரா கேளு.
ஒண்ணு பண்ணல. ஒன்னா ஸ்டாலின் பண்ணி ஓடுது ஓடுறது
ஆமா, தரைச்சி தரைச்சி புடைச்சிட்டு கேளு, நான் கேட்கிறேன்.
ஓடுது. கேட்டாக்க பேச தெரியல, ஒரு பேச தெரியல, கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியல.
உன்னை கைது பண்ண போறான், எனக்கு தெரியுது கரெக்டா.
யார கேக்குறேன் பதில் சொல்லட்டும். சொல்லியிருக்கா? தவறா சொன்னா கைது பண்ணட்டனா? நான் உள்ள போறேனா?
அதுலமா அதுல பருவமழை.
ஏன்னா இவ்வளோ வந்து வெட்டி போட்டிருக்கானுங்க. அதுகிட்ட கேட்குறாங்க, என்னம்மா மழை வந்துருச்சு, இதை எப்படி தான் பண்ணீங்கன்னா 93% நிறைவடைந்து விட்டது, இன்னும் 7% தான் இருக்கா.
ம் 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 ம்
எந்த 7%? எந்த 7%?
ம் எது?
அவங்க பொட்டி நிறையறதுக்கு, அவங்க கல்லாப்பொட்டி நிறையறதுக்கு 7% குறைதான்.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஊரு பூரா பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்கன்னா பேயிற மழை பூரா எங்க ஓடுது?
ஆ
பள்ளத்தை வந்து பிள்ளைங்க பூரா ஆக்சிடென்ட். நேற்று அவ்வளோ பேர் வலிக்கு விழுந்திருக்காங்க.
அப்படியா?
இதே அம்பத்தூர்ல.
அதை பத்தி கவலை, அதை பத்தி
இதே அம்பத்தூர்ல பள்ளத்தை துக்கல. என்ன பண்றானுங்க இவனுங்க?
எங்களுக்கு அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை.
போய் டேபிள்ல நின்னா
எங்களுக்கு லிப்டிக் போடக்கூடாது.
சரி சரி
எனக்கு லிப்டிக் போடக்கூடாது, போட்டா இடமாற்றம் பண்ணுவேன். என்ன நான் என்ன சொல்றேன், துரைமுருகனை முதல்ல வந்து இப்போ அமைச்சர் விட்டு தூக்குது, அவர் தான் நிறைய லிப்டிக் போடுறாரு, அது ஒன்று.
சரி
ரெண்டாவது உங்க வேலை என்ன, நீங்க சொல்ற மாதிரி தான். நீங்க சொன்னீங்களே இப்போ, நான் சொல்றேன், எத்தனை கோடி வந்து ஒதுக்குதா சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
சென்னை மாநகராட்சியினுடைய இருக்கிற எல்லா வடிநிலை, அதாவது வடிகாலு, பாய்ச்சக்காலு, மேய்ச்சக்காலு, அப்புறம் வந்து என்னென்னமோ சொல்லி பாலம் கட்டல இவ்வளவு ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம், இத்தனை கோடி ஒதுக்கி இருக்கிறோம்.
ஆ
இப்போதான் தெரியுது.
கிழிச்சாங்க, கிழிச்சு கேவர் நட்டாங்க.
இல்லை, அது ஒதுக்குறது ஒதுக்குறது கரெக்டுமா?
மாடலு உங்க மாடல் மண்ணாங்கட்டி மாடல். சொல்லுங்க.
அவர்கள் வந்து ஸ்டாலின் வீட்டு குடும்பத்துக்கு ஒதுக்கிறாங்க, இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கு ஒதுக்கிறாங்க, எல்லாம் ஒதுக்கிறாங்க. ஆனா இங்க வந்து எதுவும் செய்யலை.
ஐயோ,
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் மழை பெஞ்சிருக்குமா?
ஒரு மணி நேரம் தாங்கலண்ணா.
ஒரு மணி நேரத்துக்குள்ள எங்கேயுமே தண்ணி வடியில, எங்கேயுமே வந்து போறதுக்கு தண்ணி வடுறதுக்கு வழி இல்லை, எல்லாம் மொத்தத்துல போறான்.
ஆமா, அவ்வளோ தண்ணி.
அப்போ ஒரு மாசம் மழை பெஞ்சா
அண்ணா பைக்கு முழுஞ்சிட்டு நேத்து எங்க விட்டுக்கிட்டு எல்லாம் பைக்கு முழுஞ்சிட்டு அவ்வளோ தண்ணி.
இன்னொன்னு தெரியுமா, கொசு எங்க பார்த்தாலும் வந்து புடுங்கி எடுக்குது, டைபாய்டு.
ஆ ஆ கொசு கொசு. ஆ ம் இதை வந்து பார்க்கணும் இவங்க.
அதான்
இன்னும் அடுத்த மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டாலின் மாடல் ஆட்சி எப்போ வந்துச்சோ, திராவிட மாடல் ஆட்சி 2 வெள்ளத்தை பார்த்துட்டாங்க மக்கள்.
சரி
இப்போ 3வது வெள்ளம் வரப்போகுது.
சரி
இந்த வெள்ளம் ரொம்ப கடுமையாக இருக்குன்னு எச்சரிச்சுட்டாங்க.
சரி.
இவர் வந்து நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன்
நீ என்னமே வெள்ளத்தை வந்து என்னமோ வெள்ளை கட்டி மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
சொல்றாரு.
ஏமா அவன் அவன் போர்ட்டில் போறான், கஞ்சி குடிக்கிற போன வெள்ளத்தையே பார்த்து வடியாம.
அண்ணா இப்போ அதை விட அதிகமாக வருதாண்ணே, அதை விட அதிகமாக வருதான்.
அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு. ம்
நீங்க வந்தப்ப என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்து ஒரு வருட காலம் தான் ஆச்சு, ரைட்டு.
சரி.
ரெண்டாவது வெள்ளம் வந்தப்ப என்ன சொன்னீங்க?
ஆ சரி.
2.5 வருஷம் தான் ஆச்சுன்னு சொன்னீங்க. இப்போ மூணாவது வெள்ளம், இப்போ 3.5 வருஷம்னு சொல்லுவீங்களா?
ஆமாம், நாங்கள் வெறும் சொல்கிறேன், எதை வேணாலும் சொல்லுவோம் நாங்கள்.
3.5 வருஷம், இன்னும் 1.5 வருஷம், இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, பார்த்துக்குறோம்.
ஆமாம், டைபாய்டு வந்துட்டு, மலேரியா வந்துட்டு, சிக்கன் குனியா வந்துட்டு, அதுலேயே அதில் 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 இன்னும் ஒரு கதை சொல்றது கேளுமா.
உங்களுக்கு ஐயா திராவிட மாடலுக்கு சொல்லுங்க.
டாக்டர்கிட்ட மலேரியா
ஆ
டெங்கு அப்படின்னு சொல்றதுக்கு போகிறது இல்லை, போகிறது இல்லை.
ஆ சிக்கன் குனியா. ஆ ஆ ஆ ஆ
காய்ச்சலாக இருக்குது, கொது கொதுன்னு வருது. டாக்டர் போய் சொன்னால் அந்த டாக்டரு என்ன கேட்குறா தெரியுமா?
ம் ம் ம்
எதையும் கேட்கறது இல்லை, பார்க்கறது இல்லை, வச்சு பார்க்கறதுலாம் கிடையாது, நெஞ்சில் வச்சு பார்ப்பாங்களா அதெல்லாம் கிடையாது, கையை பிடிச்சலாம் பார்க்கறது கிடையாது.
ஆ ஆ
உங்களை கொசுவா கடிச்சிது இல்லை அவர் கேட்குறாரு, கொசுவா கடிச்சிது அது தெரியலங்க சாமி, ஏதோ தண்டிப்பாருன்னு சொரிஞ்சு விட்டேன்னு சொன்னா, இதோ பாருங்க உஷாரா இருங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுங்க. ஆ
யாரு?
ஆ ஆ டாக்டர் சொல்.
மருத்துவர்.
ஆமாம்.
காலையில் கொசு கடிச்சா கால்ரா, காலில் கடிச்சா என்னவா கால்ரா, மத்தியானம் கடிச்சுக்க மலேரியா,
ஆ கால்ரா. ஆ மத்தியானம் கடிச்சா ஆ நைட்டு கடிச்சா ஓ அப்படி டைம் தகுந்த
சிக்கன் குன்னியா.
அப்படி எடப்பட்ட காலத்துல கடிச்சா ஆனைக்கால் நோய், வாந்தி பேதி, பெரியம்மை சின்னம்மை வரணும்னு மருத்துவர் சொல்றாரா.
ஆமா,
இவ்வளோ வச்சுக்கிட்டு இந்த கொசு ஒழிச்சிங்களான்னு கேட்டா
ஒன்னும் ஒழிக்க மாட்டானுங்க, ஒழிக்க மாட்டாங்கண்ணா.
எதுவுமே ஒழிக்க மாட்டாங்க.
கொசுவை எப்படி ஒழிப்பாங்க? அங்க தண்ணி வடிஞ்சாதானே கொசு ஒழியும்.
ஆமா,
இவங்க தண்ணி வந்து ஆத்துல ஓடுற தண்ணி திண்டத்துக்கு கிடக்கு.
சரி, ஆமா,
ஏரி எல்லாம் ரொம்ப போச்சான். நேத்து வந்து என்ன ஊர் அது?
என்ன ஒரு பள்ளிக்கரணையா?
இந்த இந்த புட்லூர் இருக்குல்ல, புட்லூர் கிட்ட வந்து ஏரியா அது ஃபுல்லா தலை தலை தண்ணி நிக்குது.
வேளச்சேரி ஏரியா, புட்லூர். ஆ ஆ
பக்கத்துல கேட்ட சொல்றாங்க ஏரி உடஞ்சி வெளில வரப்போகுது, பயமா இருக்கு, நாங்க நைட்டு போறோம்னு.
ஆமாம் ஆமாம்.
கவலைப்படாத, உடஞ்சா உஷாரா மேலே ஏறி உட்காந்து ஓட்டு மேல கட்டாயம் நிவாரணம் வரும்னா.
ஆ ஆ
திருட்டு பசங்க போன தடவை ஒரு பைசா கூட தரல சுமதி, இந்த தடவை எங்க கொடுக்க போறாங்கன்னு சொல்லிச்சு.
ஆ டேய்,
இந்த தடவை வந்து திராவிட மாடல் ஆட்சி 26 எலெக்ஷன் வருது.
பொன் விழா நடத்துறீங்க, மணி விழா நடத்துறீங்க, வைர விழா நடத்துறீங்க, எல்லாம் நடத்துறீங்க, கோடி கோடியாக செலவு பண்ணி அறத்த நெல் மேலே ஒரு கூடாரம் போடாத முளைச்சி தொங்குறா பாவிங்களே.
ஆ ம் ம் ம்
ஆ ஆ ஆ ஆ
கார் ரேஸ் பண்ணாரு 250 கோடி. அதை அந்த ஏழை பாளைங்க நெல்லு கூட கட்டி கொடுத்துருக்கலாம். நெல்லு புறம் முளைச்சிட்டு கிடக்கு, தூர்வாரல செய்ய மாட்டானுங்க, செய்ய தெரியாது.
ம் ஆமாம். ஆ சரி, இப்போ அதெல்லாம் விடுமா. எங்கள் தம்பி சங்கர் என்ன பண்ணுவாப்ல அதை சொல்லி எனக்கு கேட்க ஆவலாக இருக்கு.
யார என்னது?
எங்கள் தம்பி சவுக்கு சங்கர் வெளியே வந்துட்டாப்புல, இப்போ என்ன பண்ணுவாப்புல அது சொல்லு.
ம் அடுத்து வச்சு கிளி கிளி கிளிக்க போறாரு.
எப்படி
பாரு, அச்சு அடிப்பாரு.
எப்படி வச்சு செய்ய போறாப்புல?
ஏற்கனவே வச்சு செய்ய போறாரு.
சரி
ஏற்கனவே ஒரு தடவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சரி
அங்கேருந்து ஜெயிலேருந்து வெளில வந்து அடுத்த ஜெயிலுக்கு மாற்றிட்டாங்க.
சரி சரி, உடச்சிட்டாங்க.
அவர் கையை உடைச்சிட்டாங்களாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தம்பி சொல்கிறாப்புல.
3 இடத்துல வந்து எலும்பு உடஞ்சிருச்சான். உள்ளே வச்சு அடிச்சிருக்காங்க, அதிகமாக கொடுமைப்படுத்திருக்காங்க.
ஆமாம், சரி.
இவர் அவர் செஞ்ச தவறு என்ன?
ம் இல்லை இல்லை
கற்பழிச்சாரா? பாலியல் குற்றம் பண்ணாரா? யாரோட மனைவியாச்சும் கையை பிடிச்சி இழுத்தாரா?
இல்லை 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 இல்லை.
இல்லை கொள்ளை அடிச்சாரா? திருடினாரா? ஒன்றும் பண்ணல. உண்மையை சொன்னார்.
ஆமாம், அவர் வேலையை பார்த்தாரு, அதனால் பொறுக்க முடியாமல் பண்ணிட்டாங்க.
அதுக்காக பிடிச்சி இப்போ வந்து இப்போ அதிகமாக
ஏன்னா இப்போ தம்பி வந்து நிறைய செய்வாப்புல. இன்னும் தேர்தல் வந்து 1.5 மாதம், 1.5 வருஷம் இருக்க போருக்கு தேர்தல்.
ஆமாம்,
இது இது வந்து இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஒன்று எந்த இதுவும் செய்யலை. மழை வேறு ஒரு பக்கம் இருட்டுது. என்ன எங்கே பார்த்து வடிகிற இடம் இல்லை. இவங்களும் அதை பார்க்குறாம இல்லை. லிப்டிக்காக பெரிய பெரிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது போயிட்டு இருந்துன்னா அடுத்த 2026 யார் வருவா?
நம்ம தான், நாம் தமிழர்.
நம்மன்னா நம்ம அண்ணன் seeman முதலமைச்சர்.
ஆமா, நம்ம தான், நம்ம தான்.
அதை சொல்லணும், நம்ம அண்ணன் seeman முதலமைச்சர் வந்தோடனேயே, ஆமா வந்தோடனேயே அது கொடுக்க மாட்டாரு.
ஆ, நான் துணை முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர்
வந்தோடனேயே அது கொடுக்க நம்ம ஆள் இருக்கிறாப்புல, அதுக்குள்ள வந்துடுவாப்புல.
கொடுக்க மாட்டாரு.
நான் துணை முதல்வர் நான் சொல்றேன், வரட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க ஐயா அன்புமணி என்ன சொன்னாரு? நீ வா, நான் தர்றையா பட்டியலினத்துக்கு துணை முதல்வர் சொன்னாரா இல்லையா?
அண்ணா, அதெல்லாம் கூட்டணிலாம் வேணாம்.
ம் ம்
அதெல்லாம் வந்து அது நோட்டு வாங்குற சீட்டு வாங்குற கட்சி நம்மளுக்கு வேணாம். நம்ம தனிச்சு நிற்கிறோம், தனியாக நிற்கிறோம்.
நான் என்னமோ போய் வாங்கடா வாங்கடா சொல்கிற மாதிரி சொல்கிறேன். நான் சொல்ல, நான் சொல்லிட்டேன். என் அண்ணன் சொல்றது என்னன்னா, தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய சிந்தனையோடு தமிழ் இந்த நிலத்திற்கு எவன் நல்லது செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கருத்துக்களை கொள்கைகளை ஏற்று எவன் வருகிறானோ அப்போ நாங்கள் பரிசீலிப்போன்னு எங்கள் அண்ணன் தெளிவாக பட்டயம் எழுதி கொடுத்த மாதிரி எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ சரி.
என்ன வர்றவங்க வாங்க, என்ன வந்தீங்கன்னா இந்த நான் என்ன சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், எவனுக்கோ ஏன்டா காவடி தூக்குறீங்க?
ஆ ஆ நாட்டை காப்பாற்றலாம்.
இந்த மண்ணுடைய பூர்வகுடி இல்லை ஏம்மா, எங்கள் அண்ணன் இந்த மண்ணுடைய பூர்வகுடி எங்கள் ஐயா யார்?
அதுக்கு தான் ஊற்றி கொடுத்து மதியம் மயக்க வச்சிடுறாங்க. ஊற்றி கொடுத்து.
மருத்துவர் எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா. என்ன அவரு, எங்கள் அண்ணன் திருமால்வளவன், எங்கள் அண்ணன் சீமா, எங்கள் அண்ணன் வேல்முருகன், எங்கள் அண்ணன் சேதுராமன், எல்லாம் இந்த தமிழ் தேசியத்தில் இங்கே பிறந்தீங்களே, இந்த மண்ணில் வந்தவன்லாம் 4 கிரவுண்டு 5 கிரவுண்டு பட்டா பண்ணி எழுதிக்கிட்டு சொகுசா வாழ்கிறான்.
ஆ சரி சரி.
இந்த மண்ணுடைய
அது 4 கிரவுண்டா? சும்மா ஒருத்தன் கூட 100 கிரவுண்டில் வீடு கட்டி வச்சிருக்கானுங்க.
இல்லை இல்லை அவனுக்கு ஆமாம் வாழுறான். இங்கே இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த மண்ணுடைய பூர்வீக மக்கள் ராவோடு ராவா செம்மஞ்சேரி கல்லுக்கூட்ட கண்ணகி கடத்தப்படுறாங்க.
ஆ
இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா நீங்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க. யாருக்கோ வந்தவனு காடு தூக்கி தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து பெயர் பலகை கிடையாது.
பச்சை மட்டை உங்களுக்கு பச்சை மட்டை ரெடி ஆயிட்டாங்க.
ஆமாம், தமிழ் வந்து வீதியில் கிடையாது, வந்து நாக்கில் கிடையாது, ஏட்டில் கிடையாது, எங்கேயுமே தமிழ் அழிச்சிட்டானுங்க.
சரி
பெயர் பலகை ஃபுல்லாக எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது, பெயர் பலகை ஃபுல்லாக எல்லாம் வந்து ஹிந்தியில் இருக்குது.
சரி, 26ல் ஜெயிக்கிறோண்ணா, ஜெயிச்சுட்டு பார்த்துக்கோ விடுங்க.
2 கோடி பேர் வந்து ஹிந்திக்காரன் வந்துட்டான்.
சரி.
என்ன இந்த நாட்டை ஆட்டையை போட போகிறான்.
ஆ சரி.
தயவு செய்து நீங்கள் எல்லாம் நான் சொன்ன பற்றிய தலைவர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து 2024 தேர்தலை சந்தித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி இந்த மண்ணை செழிப்பாக நடத்துங்கன்னு இதோடு சொல்லி முடிக்கிற.
ஆ
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
ஆ நன்றி. வணக்கம் வணக்கம்.
நன்றிம்மா.